நாட்டு ஜிலேபி மீன் குழம்புங்க செய்ய போகிறோம் வாங்க. எண்ணெய் சேர்த்து கடுகும் சேர்த்து வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துங்க. வடகம் வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வரட்டுங்க. வதங்கி கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துங்க. மஞ்சத்தூள் சேர்த்துங்க. கரைச்சி புளி தண்ணி சேர்த்துங்க. நல்லா கலரி விட்டுக்கலாங்க. மூடி போட்டுக்கலாங்க. நல்லா சுண்டி வந்துச்சு பாருங்கள் மீன் குழம்பு. உப்பு காரம் பார்க்கலாங்க. எங்கள் பையன் பார்க்குறான், சூப்பராக சொல்லிட்டான். பூண்டி ஏரி மீன் ஜிலேபி மீன் போட்டுடலாங்க. பூண்டி ஏரி மீன் எப்போவுமே அருமையாக இருக்குங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீன் குழம்பு கலரி மூடிடலாங்க. இப்போ நல்லா சுண்டி நல்லா மீன் வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ எடுத்து சொலாட்டி சுட சுட சாதம் வடித்து மீன் குழம்பு ஊற்றி அதை கலந்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும்.